வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அதிரடியான உயர்வை கண்டிருக்கு. இந்த உயர்வுக்கு முக்கியமான காரணம் நேற்று பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது டாலராக உயர்ந்தது காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு உயர்ந்து காணப்பட்டாலும் நாளை சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து டாலராக சரிஞ்சு காணப்படுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளையும் இது கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொன்னு இருந்தது. ஐம்பத்தி நாலு ரூபா விலை உயர்ந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தைந்தா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டா இருந்தது. நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா காணப்படுது. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வாரத்துல சரிவுன்னு பார்க்குறப்போ அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தா இருந்தது. ஐநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதா இருக்கு. நூறு கிராம் ஏழு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி நூறா காணப்பட்டது. ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்படுது. இதே வேலை இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐம்பதா இருந்தது. ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்து நூறா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு இருந்தது. நானூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா காணப்படுது. எட்டு கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் எழுபதாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. ஐநூறு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரமா இருக்குது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து ஐயாயிரமா இருந்தது. நம்மளுக்கு ஒரே நாளில் ஐயாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. அதே போல் இந்த சரிவை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்குது. அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எண்பத்தி நாலு ரூபா தொட்டுருச்சு. இந்த வாரத்தில் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நீங்கள் வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாக இருந்தது. நாற்பத்தோரு ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக இருந்தது. முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்படுது. பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக காணப்பட்டது. நானூற்றி பத்து ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூறு இருந்தது. நானூற்றி பத்து ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. அதே வேளை வந்து முக்கியமாக நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தின் விலை யாருமே எதிர்பார்க்காத வேளையில் ரெண்டாயிரத்து அறுநூத்தி அறுபது டாலராக நேற்று உயர்ந்து காணப்பட்டதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான உயர்வை சந்தித்துள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று இதுவரை நமக்கு பத்து டாலர் சரிந்து காணப்படுகிறது. இப்படி பத்து டாலர் சரிந்து காணப்படுவது மட்டுமல்லாமல் இன்று சந்தை முடியும் நேரத்தில் இது இருபது டாலர் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக சரிய.